நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு பக்கம் தேடலை அதிகரிக்கிறாரு. தேடல் என்னதான் தேடி தேடி பார்த்தாலும் எந்த பக்கம் போனாலும் கரெக்டா எங்கேயுமே ஆளே காணாங்க. அப்படியே சும்மா தேடல் ஒரு பக்கம் அதிகரிச்சுனே போது அந்த போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதனால ஒரு ஃப்ரெண்டு கிட்ட அவர் இருந்து ஒரு பக்கம் இதை நான் உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன். அந்த எஸ்எஸ்கேக்கு போன் பண்றாரு. போன் பண்ணி என்ன எஸ்எஸ்கே கார்த்தியை கடத்திட்டு போல, நீயா கார்த்தியை கூட்டு வந்து விட்டேன்னா உனக்கு குறைஞ்சபட்ச தண்டனை, நானே கண்டுபிடிச்சேன் மாவட, நீ ஆயுசுக்கும் ஜெயில் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் என் மேலேயே ஏறுறீங்க, யார் அந்த இலக்கியாவும் கௌதமும் சொன்னாங்களா நானும் தான் கடப்பேன் கடத்திருப்பேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, அவங்கள மாதிரி வெட்டியா இல்லை நான் சொல்லுங்க, நான் ஒரு பிசினஸ் மேன், எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, இதெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, வேலையை பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓஹோ எஸ்எஸ்கே நீ எப்படி தப்பிக்கலாம்னு நினைச்சாலும் வளைச்சு வந்து உன்னை பிடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கட் பண்ணிடுறாரு. உடனே கௌதம் அவன் எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டான்டா, ஏதான ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருந்தா போதும் அவனை பிடிச்சி சும்மா ஏறி ஏறி ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் சரி என்னதான் பண்றது, இப்ப என்னதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி இப்படி ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களோ அவங்க என்ன பேசிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அப்பா இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு இங்கே கிட்டும்பா, அப்பதான் கார்த்திக்கு கோபம் வரும், அது இது மெசேஜ் அனுப்பிச்சுனே இருக்கலாம். கார்த்திக் எதுக்குடா இங்க வந்தோம் ஏன் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழம்பி போயிடுவாரு. அதே சமயத்துல மறுபக்கம் கரெக்டா நம்ம அந்த கௌதம் இருக்கார்ல, அதுக்குள்ள இந்த சொத்துக்கும் அவனுக்கும் வேணவே வேணாம் அப்படின்ற மாதிரி நாமளே ஒரு பக்கம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அவனே நினைச்சாலும் இந்த சொத்தை கொடுக்க முடியாது கௌதம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் நீ சொல்ற ஐடியாலாம் நல்லா தான் இருக்கு, பிரச்சனை இல்லை, ஆனா கரெக்டா அது வரையும் கார்த்தி எப்படி வச்சுன்னு இருக்கிறது, அதுக்குள்ள போலீஸ் ஐடி ஆபீசர் அது இதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா கார்த்தி அப்பப்ப மெசேஜ் பண்ற மாதிரி வச்சுன்னா அப்படின்னு கேட்க உடனே அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இப்பயும் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கலாம் சரி ஓகே நீங்க சொல்றதால ஏதோ ஒரு முடிவு எடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை, இல்லைன்னா அதுக்கப்புறம் பின்னாடி திரும்ப நம்மளுக்கே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதே மாதிரி அஞ்சலிக்கு திடீர்னு பைரவி கிட்ட போன் வருது. அஞ்சலி போன் எடுத்த உடனே என்ன கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பைரவி ஆண்டி ஏன் கால் பண்ணீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி ஓகே நான் கால் பண்ணது இருக்கட்டும், நீ எங்க இருக்க, உன் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் இருக்க, டக்குன்னு வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்ல, இப்பதான் நான் டாக்டரை பார்த்துட்டு இங்க கொஞ்சம் வெளியே வந்துருக்கேன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, சரி எங்கன்னு சொல்லி நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே என்னடா இது இந்த பைரவி ஆண்டி நம்மளை விட மாட்டாங்க போல இருக்கே, சுத்தி சுத்தி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க உடனே அஞ்சலி என்ன ஏதோ இந்த மாதிரி சொல்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே ரிட்டர்ன் பத்து நிமிஷம் கழிச்சு போன் பண்ணா லொகேஷன் அனுப்பலைங்க. என்ன அஞ்சலி லொகேஷன் என்ன அனுப்பல அப்படின்னு சொன்னா வீட்டுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா சரி நானே வரவை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. போய் பார்த்தா அஞ்சலி இன்னும் வரல, அப்பதான் வந்து இறங்குறான். இதுல இருந்தே டவுட் கன்ஃபார்ம் ஆயிடுது, நீ எங்க போன ஏதான, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அந்த சொத்தை திருடணும்னு சொல்லிட்டு நீ எவ்வளவு ஆர்வமாக்குறன்னு சொல்லிட்டு தெரியும், இந்த சொத்துக்காக கார்த்தி நீ என்ன பண்ணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீயே ஒழுங்கு மரியாதை உண்மையை ஒத்துக்கினேன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், டீசெண்டா நான் என் பாட்டுக்கு இருந்துறேன் அப்படி நீ மட்டும் உண்மையை ஒத்துக்கல அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. சத்தியமா எனக்கு என் புள்ள கார்த்தி வேணும், நீயா உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன எல்லாயுமே என் மேல் சந்தேகப்படுறீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, நான்லாம் அப்படி பண்றாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சீன் போட ஆரம்பிக்கிறாங்க. உன் சீனு பருப்பெல்லாம் இங்கே வேகாதம்மா, நீ யார் எவ்வளோ பெரிய லாடு லபுக்கு எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் சரியா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தன வருகை தருக.